சூரியன் மறைந்த பின் நகம் வெட்டக்கூடாது ஏன்? இதில்தான் இருக்கிறது பெரிய ரகசியம். நாம் அனைவரும் நம் முன்னோர்கள் சொல்லிச் சென்ற சில பழக்க வழக்கங்களை பின்பற்றுகிறோம். அவற்றில் ஒன்றுதான் சூரியன் மறைந்த பின் நகம் வெட்டுவது அல்லது தலைமுடியை அகற்றுவதை தவிர்ப்பது. இது ஏன் என்று நீங்கள் யோசித்ததுண்டா? இதற்கு பின்னால் ஆழமான ஆன்மீக மற்றும் நடைமுறை ரகசியங்கள் புதைந்துள்ளன. மாலை வேளை தவிர்க்கப்பட வேண்டியதற்கான காரணங்கள். எதிர்மறை ஆற்றல் ஈர்ப்பு. சூரியன் மறைந்த பின் பிரபஞ்சத்தில் சில சூட்சுமமான மாற்றங்கள் நிகழ்வதாக ஐதீகம். நல்ல சக்திகளும் தீய சக்திகளும் ஒருங்கே உலவும் நேரம் இது. இந்த நேரத்தில் நகங்கள், தலைமுடி போன்ற கழிவுப் பொருட்களை அகற்றுவது சில எதிர்மறை ஆற்றல்களை நம்மை சுற்றி கொண்டு வரும் என்பது ஆன்மீக நம்பிக்கை. இது ஒருவிதமான துரதிருஷ்டத்தை ஈர்க்கக்கூடும் என்பார்கள். நடைமுறை மற்றும் பாதுகாப்பு. வரலாற்று ரீதியாக அக்காலத்தில் மின்சாரமோ போதுமான செயற்கை வெளிச்சமோ கிடையாது. நகம் வெட்டும் கருவிகளும் இப்போது இருப்பதைப் போல கூர்மையாகவோ பாதுகாப்பாகவோ இருக்காது. மாலையில் வெளிச்சம் குறைவாக இருக்கும்போது தவறி விரலை வெட்டிக் கொள்ளவோ புண்பட்டுக் கொள்ளவோ வாய்ப்பு அதிகம். ஒரு சிறு காயம் கூட அன்றைய காலகட்டத்தில் சுகாதார குறைபாட்டால் பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கலாம். அதனால்தான் இது போன்ற செயல்களை மாலை நேரத்தில் செய்ய வேண்டாம் என்று ஒரு பாரம்பரிய ஐதீகமாகவே மாற்றிவிட்டார்கள். இது உடல் ஆரோக்கியத்திற்கும் பாதுகாப்புக்கும் வழிவகுத்தது. லட்சுமி கடாட்சம். மாலை நேரம் என்பது மகாலட்சுமி தேவி வீட்டினுள் நுழையும் மங்களகரமான நேரம் என்று நம்பப்படுகிறது. வீட்டை சுத்தம் செய்வதையும் விளக்கேற்றுவதையும் நாம் இந்த நேரத்தில் மங்களகரமாகச் செய்வோம். ஆனால் நகம் வெட்டுவது, முடி திருத்துவது போன்ற செயல்கள் அழுக்கையும் கழிவுகளையும் உருவாக்குகின்றன. இது அசுத்தம் என்பதால் இந்த நேரத்தில் இவற்றை செய்யும் போது லட்சுமி தேவி வீட்டினுள் நுழைய தயங்குவாள் என்பார்கள். இது வீட்டிற்கு தரித்திரத்தை ஏற்படுத்தக்கூடும் என்ற நம்பிக்கை உள்ளது. நம் முன்னோர்கள் எந்த ஒரு பழக்கத்தையும் காரணமில்லாமல் ஏற்படுத்தவில்லை. மேற்கண்ட ஆன்மீக மற்றும் நடைமுறை காரணங்களுக்காகவே மாலை நேரத்தில் நகம் வெட்டுவதையும் தலைமுடியை அகற்றுவதையும் தவிர்க்கச் சொன்னார்கள். இந்த எளிய பாரம்பரியத்தை பின்பற்றுவதன் மூலம் நமது வீட்டிலும் மனதிலும் நேர்மறை அதிர்வுகளை அதிகரிக்கலாம்.